Friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்தில், எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் மைத்தான் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு ராம் மந்திர் புதுசாக கட்டியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, ராம் மந்திர்னு சொல்லிட்டேன், ராமர் கோயில். அதுக்குள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து துளசி பூஜை ஸ்பெஷலு. எவ்வளோ பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க பட்டாசு. இன்றைக்கி கல்யாணம், துளசி மாதாவுக்கும் விஷ்ணுவுக்கும் கல்யாணம். அதனால இந்த ராமர் கோயிலில் ரொம்ப ஸ்பெஷலாக பூஜை நடந்துகிட்ருக்கு. கூட்டம் அள்ளுதுங்க. கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கூட்டம் எப்படி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளே போயிட்டு காட்டுறேன்.
இந்த தடவை பட்டாசு வெடிக்கிறத பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளேயே போனோம்.
கோயில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ரெண்டு அடுக்காக கட்டியிருந்தாங்க. கீழே ஹனுமனுக்கு கோயில் இருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. சீதா ராமர் லக்ஷ்மணனுக்கு கோயில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வெட்டி பிரசாதமாக இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி சாமிக்கு கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா, துளசி மாதாக்கும் விஷ்ணுக்கும் கல்யாணம் ஆனதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக கேக்கெல்லாம் வெட்டி நிறைய பேருக்கு இங்கே கொடுத்துட்ருந்தாங்க. என்னடா கேக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இங்கே அது வந்து நார்மல் தான் போல். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். என்ட்ரன்ஸ் வந்து அழகாக பலூன் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கோயிலுமே வந்து பலூன் வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ஹனுமனுக்கு தனியாக கோயில் வந்து கீழே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எங்கள் பாப்பாலாம் மணி அடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாச்சும் மணி அடிச்சிட்டா. அடுத்தது இங்கே பொட்டு வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பொட்டுமே போய்ட்டு ரெண்டு பேரும் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு மேலே ஏறி போயிட்டுருக்கோம். மேலே தான் வந்து சீதை, லக்ஷ்மணன், ராமனுக்கு வந்து கோயில் இருக்குது. நம்ம ஊரில் மோஸ்ட்லி இந்த மாதிரி ரெண்டு அடுக்கு கோயில்கள் பார்க்க முடியாது. மே முதல் அடுக்கு, அதாவது கீழேயே இருக்கும், கோபுரம் இருக்கும், அப்படி தான் பார்த்துருக்கோம். ச இங்கே பாருங்கள், லக்ஷ்மணன், சீதை, ராமருக்கெலாம் அழகாக டெக்கரேட் பண்ணி மாலைலாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே இன்னொரு ஒரு சாமியும் இருந்துச்சு. என்ன சாமி அப்படின்னு கேட்கும்போது ஷியாம் பாபா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாமிக்கு செம்ம டெக்கரேஷனுங்க. சாமியோட தலை மட்டும்தாங்க தெரியுது, உடம்பு முழுக்க வந்து பூவாலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கிரீடம் செம்ம கிராண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது பக்தர்கள் வந்து சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு அந்த பேடா, அதாவது மில்க் பேடா இருக்கு இல்லையா, அதை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே அலங்காரத்தில் சாமி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் சைடில் நின்று கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். வர வழியெல்லாம் மட்டை தேங்காயை ரெட் கலர் துணியில் சுற்றி அவ்வளோ கட்டியிருக்காங்கங்க. இங்கே வந்து மட்டை தேங்காய் வந்து இந்த மாதிரி துணியில் க சுற்றி கட்டினா நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. கீழே இறங்கி வந்து பார்த்தா என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நமக்கு இந்த விஷயமே தெரியாதே. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு சொல்லி தான் இந்த கோயில் வந்து இன்றைக்கி விசேஷம்னு தெரியும். அடுத்ததாக பஜன் பாடுற இடத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த இடமே அவ்வளோ அழகாக பூவால் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து கிருஷ்ணர் படம் வச்சுருக்காங்க, சிவன் படம் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் என்ன சாமின்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. பட் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.